எப்படி பேசணும்னே தெரிய மாட்டுது உனக்கு. Thank you Mohammed, thank you. Marimuthu hi. என்னோட நேம் சொல்லுங்க. சாரி நர்மு, எனக்கு உன் சேனல் தான் பிடிக்கும். இல்ல இல்ல, அப்படிலாம் சொல்ல வரல ஹரீஷ். ஐயோ, அப்படி நான் சொல்ல வரல. உங்களுக்கு எந்த சேனல் வேணா பிடிக்கட்டும், அதை பத்தி எனக்கு எதுவும் கிடையாது. நீங்க எல்லா சேனலுக்கும் போங்க, அதனாலயும் நான் கோச்சிக்க மாட்டேன். ஆனா என்னோட லைவ் மட்டும் இல்ல, நீங்க சொன்னீங்கல்ல அந்த பொண்ணு, அந்த பொண்ணு லைவா இருந்தாலும் சரி, யாரோட லைவ்லயும் போயிட்டு மத்தவங்க சேனலோட நேம் சொல்லக்கூடாது. அப்படி ஒண்ணு இருக்கு. அது உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். அதனால தான் சொன்னேன். என் சேனல் தான் பிடிக்கணும், நீங்க என் சேனலுக்கு தான் வரணும்லாம் நான் சொல்லவே இல்லை. அந்த மாதிரி எல்லாம் நான் கிடையாது. எல்லா சேனலுக்கும் போங்க, எல்லா லைவுக்கும் போய் எல்லா லேடிஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்க. நல்லவங்க வீட்டுக்காக ஃபேமிலிக்காக இந்த பொண்ணு கஷ்டப்படுது, இதுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தாலே தெரியும். அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பட் சேனல் நேம் வந்து சொல்லக்கூடாது, சரியா? அதுதான், மற்றபடி எதுவுமே கிடையாது Harish. Thank you Krishnamurthy. Naveen hi, ராகுல் ஹாய். என்ன மேம் ராகுல் என்ன நேம் சொல்லுங்க? மோகன்குமார். Okay okay Harish, no problem. Farooq vlog hi. என்னையும் லைவ் முடிச்சு இப்படிதான் திட்டுவ. மாசிலாமணி பிறகு உனக்கு மணி இருக்காது, கவனமாயிரு. Happy women's day Bhuvaneswari, thank you. Happy birthday Ibrahim hi. Thank you Uma Maheswari. பிடிக்காம வாழ்ந்துட்டு இருக்காரு, அவருக்கு எப்படி அக்கா புரியும்? ஆமாடா தம்பி. Thank you Ganesh. Karthik hi. C N R எனக்கு உன் சேனல் தான் பிடிக்கும் நர்மு. ஐயோ அப்படிலாம் இல்லை, எல்லார் சேனல் தான் பிடிக்கணும். எல்லாருமே தானே லைவ் போடுறாங்க. மேடம் என் பேர் சொல்லுங்க. என்ன Ganesh? John Paul thank you. Murali thank you. நீ அழகா பேசுற நர்மு எல்லார்கிட்டயும். அப்படியா? Thank you. Vasudevan hi. Joker hi. Plastic தான், பிளாஸ்டிக் தான். நர்மு ஆர்மி எல்லாரும் ஒரு ஓ போடுங்க. ஐயோ இருக்கிறதே முப்பத்தி மூணு பேரு. வீடியோகிராஃபர் ஹாய். நீங்க எந்த ஊர் ஜான்? சென்னைங்க. Chicago hi. கன்னத்தை தொடாதீங்க. Your dress super. அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க. Happy women's day. Thank you Gopalakrishnan sir. ஏன் பெயர் சொல்லும் போது மியூட் பண்ணிட்டீங்க? ஐயோ இந்த மீஷோக்காரனுக்கு, மீஷோவா அந்த பார்ட் டைம் ஜாப்க்கு கால் வருது. நோட் பண்ணாலும் அதான் அக்கா நீ அழகா பேசுற. நான் நர்முவோட தம்பி. நான் நர்முவுக்கு எதிரான ஆர்மி.
கணேசன் நர்முக்கு எதிரான ஆர்மியா மாசிலாமணி இருந்துட்டு போ. சென்னையில் எந்த ஏரியா? குரோம்பேட் வசுதேவன். கன்னத்தை தொடையா? ஓ, ஹரிஷ் மட்டும் தான் ஓ போட்டார். எக்ஸ்பிரஷன் குயின், எக்ஸ்பிரஷன் குயினா? அக்கா சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் இப்ராஹிம். நீங்க நீங்க நோன்பு இருக்கீங்களா? யாருங்க? கார்த்திக் என்னாச்சு உங்களுக்கு? ராகுல் ஹலோ. பா ஜெயராஜ் போடுற ஓ பாருங்க. குரோம்பேட்டைக்கு வந்திருக்கேன். அப்படியா? விஎம்எஸ் வாங்க, வணக்கம். Thank you மகளிர் தின வாழ்த்துக்கள் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. என்னமோ இருக்கா? எதுவும் இல்லைங்க கணத்துல. என்ன இருக்கு? எதுவுமே இல்லையே. நீங்க அழகா இருக்கீங்க, லைவ் போடாதீங்க. ஏங்க? அக்கா ஸ்மைல் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓய் மாமா ஆயிடுச்சு. நர்மு சிரிச்சா பாருடா, லைவ் வியூஸ் தெறிக்க போகுது பாருடா. நர்மு இல்ல இல்ல வராத, வியூஸ் கம்மியாயிடுச்சு. அது அப்படிதான். ம் தேவையில்லாம ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து போட்டேன்னா அப்படியே வியூஸ் டவுன் பண்ணிட்டாங்க. காக்கா ஆர்மி இருக்கு. ரஞ்சித் ராகுல் ஞாபகம் இருக்கு. ரொம்ப நாளுக்கு முன், ரொம்ப நாளா வரலையோ? என்னோட நேம் சொல்லுங்க. எத்தனை வாட்டிங்க சொல்றது? நர்மு ஆர்மிடா. செல்லம் ஹாப்பி உமன்ஸ் டே. தேங்க்யூங்க. உங்க பேர் என்ன? சரியாகிடும் அக்கா. செல்லம் காஃபி சாப்பிட்டியா? இல்லைங்க, இனிமேதான். விஷு சத்யா வைஷு இப்ராஹிம் சொல்லுங்க.